அதாவது இன்னைக்கு வேணா நம்ம தலை அல்டிமேட் சார் அஜித்தோட பிஹேவியரில் நம்ம கொஞ்சம் கடுப்பு வரலாம். ஏன்னா அது ரசிகர்களை கண்டுக்கவே மாட்டுறாரு, ஃபோட்டோகள் எடுத்துக்க மாட்டுறாரு. ஆனால் ஊனா ஏர்போர்ட்டில் மட்டும்தான் வராரு போகிறாரு. அங்கே இருக்கிற பணக்கார ரசிகர்கள் கூட மட்டும்தான் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. மீறி போனால் ஃபாரினில் இருக்கிற பணக்கார ரசிகர்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. நம்மளை யாரும் கண்டுக்கிறதே இல்லையே. அஜித் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹீரோ ஆனது காரணம் நம்ம புள்ளிங்கோ பசங்க தான். அவங்கள வந்து மறந்துட்டாரே அஜித் அப்படின்னு சொல்லி அவர் மேலே எல்லாருக்கும் வருத்தம் இருக்கிறத வந்து பார்க்க தான் முடியுது. ஆனாலும் கூட ரசிகர்கள் அவர் விட்டு தர்றதா இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, அஜித் அவர்கள் பேசிக்காவே ஒரு நல்ல மனுஷன், அடிப்படையிலேயே ஒரு மனிதாபிமானி, மனித நேயம் கொண்ட ஒரு மகா உத்தமன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அஜித்தை எந்த ஒரு நிலையிலும் விட்டு கொடுக்காம இருக்காங்க. அவருக்கு டான்ஸ் அந்த அளவுக்கு வராது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய படங்கள் லேட்டாக தான் ரிலீஸ் ஆகும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி படங்களை தான் நடிப்பார். எல்லாத்துக்கும் மேலே ஆனா ஊனா பைக் ரேஸ் கார் ரேஸ்ன்னு லீவ் விட்டு போயிடுவார். ஏன் ரசிகர் பண்ணுறதே கலைச்சிட்டாரு. இப்படிலாம் இருந்தாலும் கூட அஜித்தை நேசிப்பதற்கு மிக முக்கிய காரணம் அவர் ஒரு மனிதாபிமானி. அதற்கு உதாரணமாக அவருடைய திருமணத்தின் போது நடந்த சம்பவத்தை PRO Nikhil Murugan அவர்கள் வந்து இப்போ சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஜித் அவர்கள் வந்து ஷாலினியை திருமணம் செய்யும் போது அவருடைய மேரேஜ் வரவேற்பு, அதாவது திருமண வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமாரா தாஜ் ஹோட்டலில் தான் நடக்கிறதா இருந்துச்சு, அங்கே தான் நடந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அஜித் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அவருடைய மேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஐபிகளை வருவாங்க, அரசியல் பிரபலங்கள், திரையுலக பிரபலங்கள் ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு கார் ஓட்டிட்டு வராங்க பார்த்தீங்களா டிரைவர்ஸு, அவங்கெல்லாம் என்னையா பண்ணுவாங்க, இவங்க பாட்டுக்கு உள்ளே வருவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க. ஆனால் அந்த டிரைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கால் கடுக்க நின்றுட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு நாம் ஏதாவது செய்யலாமே அப்படின்னு யோசிச்ச அஜித் அவர்கள் என்ன பண்ணிக்காருன்னா, அதாவது ரிசப்ஷனில் வந்து இறங்குறாங்க பார்த்தீங்களா விஐபிகள், அவங்க இறங்கி உள்ளே வரும்போது அவங்கள ரிசீவ் பண்ணி கொண்டு போகிற ஆட்கள் ஒரு பக்கம், ஆனால் அவங்களுக்கு வண்டி ஓட்டி வந்த அந்த கார் டிரைவரையும் ரிசீவ் பண்ணி அவங்க சாப்பிட்றதுக்கான உணவும் வாட்டர் பாட்டிலும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அஜித்தோட பிளானா. இதை வந்து பண்ணலான்னு பார்த்தா நிறைய ஹோட்டலில் அதை அனுமதிக்க மாட்டாங்க. ஏப்பா சாப்பிட்ற இடம் ஒரு இடத்துல இருக்குது, அங்கே வந்து சாப்பிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும். அது என்ன ரிசப்ஷனில் அதுவும் பார்க்கிங்கில் வந்து சாப்பிட்டு நாஸ்தி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் செட் ஆகாதுப்பா, போர்டிகோலாம் வேஸ்ட் ஆயிடும் அப்படி இப்படின்னு சொல்ல அஜித் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த விஷயத்துக்கு எந்த ஹோட்டல் ஒத்துக்கிறாங்களோ அங்கே மேரேஜ் ரிசப்ஷன் வைங்க, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொன்னாராம். ஸோ எவ்வளோ பெரிய விஐபிகள் முதல்வர்கள் வந்தாலும் கூட டிரைவர்ஸ், அடித்தட்டு ஊழியர்கள் அவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும், அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச அஜித் அவர்களுக்கு ஒரு நல்ல மனிதாபிமானி அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண சம்பவம் தான் இதுன்னு பிஆர்ஓ நிகில் முருகன் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான பல சம்பவங்களை தான் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ அஜித்தோட இந்த மனித நேயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.